கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த புதிய மாதத்தின் முதல் நாளில் உங்களை வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த மாதம் முழுவதும் ஆண்டவருடைய பிரசன்னம், அவருடைய பாதுகாப்பு, உடனிருந்து வழிநடத்தின கிருபைகளுக்காக அவருக்கு ஸ்தோத்திரங்கள். இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் தருகிற நல்வார்த்தை ரோமர் எட்டாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி இரண்டாவது வசனம். தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? அருமையான சகோதரனே, சகோதரி, வாழ்விலே குறைவுகள், வாழ்வில் ஏமாற்றங்கள், எதிர்பார்ப்புகள் அதிகரித்து கொண்டிருக்கும் காலகட்டம். இந்த புதிய மாதத்தில் எந்த எந்த நன்மைகள், எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள், எந்த நிறைவான நன்மைகளை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உணர்வுடனும் எதிர்பார்ப்புடனும் உங்களுடைய வாழ்வு காணப்படலாம். இந்த நாள் வரையிலும் நான் குறைவை அனுபவித்து வருகிறேன், நன்மைகளை கண்டுகொள்ள முடியவில்லை என்றுதான் எனக்கு ஒரு மறுவாழ்வு கிடைக்கும் என்ற மன உணர்வுடன் எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் இன்னும் கைகூடி வரவில்லையே, ஏன் என்னுடைய நிலை இந்த வாழ்வுக்கு நேராக நான் எடுக்கிற பிரயத்தனங்கள், என்னுடைய முயற்சிகள் எல்லாம் கானல் நீராக ஓடிக்கொண்டிருக்கிறதே என்றுதான் எனக்கு ஒரு நல்வாழ்வு பிறக்கும் என்ற உணர்வோடு காத்திருக்கிற உங்களுக்கு பரிசுத்தாவியானவர் திருவுளம் பற்றுகிறார். இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனையே உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் சொந்த குமாரன் என்று பாராமல் அவரையே உங்களுக்காக தந்தவர். இந்த உலகத்திலே உங்களுக்கு எது தேவையோ அதை எப்படி தராமல் இருப்பார்? அந்த இயேசுவிலே இருக்கிறதான நிறைவான ஆசீர்வாதங்கள் என்ன? கொலோசையருக்கு எழுதின நிருபத்திற்கு நேராக நம்முடைய வேதத்தை நாம் திருப்புவோம் என்றால் அருமையான அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். கொலோசையர் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினைந்து அதனுடைய பத்தொன்பதாவது வசனங்களை நான் வாசிக்கிறேன். அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். சகல பரிபூரணமும் அவருக்குள்ளே வாசமாயிருக்கிறது. அன்பு சகோதரங்களே, ஒரு நிறைவான மகிழ்ச்சி, நிறைவான ஆசீர்வாதம், ஒரு நிறைவான சுகம், ஒரு நிறைவான மன அமைதி கிறிஸ்துவின் மூலமாக நீங்கள் இந்த மாதத்திலே பெற்றுக்கொள்ள முடியும்.
கிறிஸ்துவை மையமாக கொண்ட வாழ்க்கை, இயேசுவே என்று நம்பி வாழுகிற நம்முடைய இந்த உலக வாழ்க்கை, அது எதிலும் குறைவுடையவர்களாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புவதில்லை. ஏனெனில் சகல பரிபூரணமும் தேவனுக்குள் என்ன என்ன ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அது அனைத்தும் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறது. அவர் காணக்கூடாத தேவனுடைய தற்ஸ்வரூபமாய் இந்த உலகத்திலே வந்து தம்முடைய ஜீவனையே உங்களுக்காக கொடுத்திருக்கிறபடியினால் அவருக்குள் இருக்கிற சகல ஆசீர்வாதங்களையும் சம்பூரணமாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் சரீரத்திற்கு சுகம் இயேசுவின் நாமத்தில் இருக்கிறது. உங்கள் தரித்திரம் மாறி ஐஸ்வர்யவான்களாய் நீங்கள் மாறுவதற்கு அவருக்குள் சகல ஐஸ்வர்யமும் நிறைந்திருக்கிறது. சமாதான கேட்டிருக்கிற உங்களுக்கு பரிபூரண சமாதானம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறது. நிறைவான சந்தோஷம் கிறிஸ்துவினாலே நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே எதை குறித்தும் நீங்கள் கலங்காமல், அவரே எனக்காக தந்தவர், தம்முடைய ஜீவனையே எனக்காக கொடுத்தவர், இந்த மாதம் முழுவதிலும் எனக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை தருவதற்கு வல்லவர். நான் காத்திருக்கிற குறைவு நிறைவாக மாறி நான் காத்திருக்கிற காரியங்களிலே நிறைவான ஆசீர்வாதத்தை என்னுடைய வாழ்விலே தந்து என்னை மேன்மைப்படுத்துவதற்கு அவர் போதுமான தேவனாய் இருக்கிறார். ஆகவே எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரி, எதை குறித்தும் கலங்காமல் கிறிஸ்துவை முழுமையுமாக நம்புங்கள். கிறிஸ்துவுக்குள் என்னுடைய வாழ்வு இந்த மாதம் ஆசீர்வாதமாய் மாறும். நிறைவான மாதமாக நான் இந்த மாதத்தை கண்டுகொள்ள போகிறேன். அந்த நம்பிக்கை நிச்சயமாக கிறிஸ்துவுக்குள் இருக்கிற சம்பூரண ஆசீர்வாதம், சகல நிறைவான தன்மைகளும் நன்மைகளும் உங்களுடைய வாழ்விலே நீங்கள் பெற்று நிறைவான சந்தோஷத்தோடும் மன திருப்தியுடனும் மன நிறைவுடனும் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் வாழ்வதற்கு வேண்டிய கிருபைகளை ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு தருவார். ஆகவே எதை குறித்தும் கலங்காமல் இயேசுவை மையப்படுத்துங்கள், அவரையே சார்ந்து கொள்ளுங்கள். நல்ல தகப்பனே, இந்த அருமையான சகோதரனுக்காய் சகோதரிக்காக நான் ஜெபிக்கிறேன். சகல பரிபூரணமும் உமக்குள் இருக்கிறதப்பா. உம்முடைய ஜீவனையே நீர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாகி எங்களுக்கு தந்திருக்கிறீர். அதோடு மற்ற எல்லாவற்றையும் நீர் எப்படி தராமல் இருப்பீர் ஆண்டவரே. இதோ இந்த ஆசீர்வாதமான மாதத்தின் முதல் நாளில் இந்த வார்த்தைகளை கேட்டு இயேசுவே என்று உம்முடைய முகத்தை தேடுகிறேன் இந்த சகோதரனுக்காக, இந்த சகோதரிக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒரு நிறைவான நன்மையை பெற்றுக் கொள்ளுகிற நாட்களாக, நிறைவான சந்தோஷம், நிறைவான மகிழ்ச்சியை இந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும். ஒரு பரிபூரண சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். ஆவியாத்ம சரீரத்திலே தெய்வீக தொடுதல் இறங்கட்டும். நீர் கர்த்தர் ஆண்டவரே, நீர் மாறாதவர். தம்மை தேடுகிற எந்த மனிதனுடைய வாழ்வை நீர் புறந்தள்ளுகிறவர் அல்ல. பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக, சுகத்தை பெற்றுக் கொள்ளுவார்களாக, நன்மையின் வழிகள் இவர்களுக்காய் திறக்கப்படுவதாக. தம்முடைய குமாரனையே எங்களுக்காக தந்தவர், அதோடு கூட எல்லாவற்றையும் எங்களுக்கு தந்திருக்கிறீர். அதை இந்த நாளிலே நாங்கள் அனுபவிக்கிறோம் ஆண்டவரே, அதை சொந்தமாக்கிக் கொள்ளுகிறோம். விடுதலையின் அபிஷேகத்தோடு தம்முடைய பிள்ளைகள் இந்த மாதம் முழுவதும் மனநிறைவுடன் வாழ ஆண்டவர் அனுக்கிரகம் செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். அப்படி செய்கிறதற்காக நன்றி. மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.